ட்ரம்ப்போட அதிரடிகள்ல உலகமே சிக்கி தவிக்குது. அதாவது ஒரு யுத்தம் நடந்தா கூட ரெண்டு பயல்களுக்கு நடுவுல யுத்தம் நடக்கும். கூட்டணி சேர்ந்தா அவனுங்களும் அடிச்சுக்கலாம். இல்ல வெளியில இருந்து அந்த தாக்கத்தை அனுபவிச்சுக்கலாம். எத்தனையா ரஷ்யா உக்ரைன் யுத்தத்தை அனுபவிக்கிறோம் அப்படின்னு கேட்போம். ஆனா இப்ப ட்ரம்ப்போட இந்த ட்ரேட் வார் அப்படிங்கிறது எல்லா நாட்டோட பொருளாதாரத்தையும் தலைகீழ திருப்பி போட போகுது. அதாவது யுத்தம் நடந்த நாடு தான் சின்ன பின்னமாகும். ஆனா ட்ரேட் வார் நடந்த நாடும் சின்ன பின்னமாகும் பார்த்துக்க அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் தன்னோட ஸ்டைல்ல யுத்தத்தை ஆரம்பிச்சிருக்காரு. விளைவு என்னவா இருக்கும்? விளைவு என்னவா இருந்தாலும் என்ன, நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதா. நம்மளை பொறுத்தவரை ஏற்கனவே ட்ரேட் வாருக்குள்ள சிக்கிக்க கூடாதுன்னு டாரிஃப்ல கணிசமா குறைக்க தான் செஞ்சோம். நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்தோம், நிறைய விஷயங்களை குறைச்சோம். அப்படி இருந்தாலும் நமக்கு மனுஷன் டாரிஃப் போட்டிருக்காரு. அந்த டாரிஃப் போடும்போது அவர் சொன்னது என்ன அப்படின்னா, அப்பா இவனுங்க ரொம்ப மோசமான பயலுகப்பா, ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் நமக்கு போட்டு வச்சிருக்காங்க, என்ன பண்றது, ஆனா இப்ப பதிலுக்கு நம்ம போடுறது ஒரு விஷயமே கிடையாது தெரியுமா அப்படின்னு சொல்லி இருபத்தாறு பர்சன்ட் போடுறேன் அப்படின்னு இருக்காரு. ஆனா டெக்னிக்கலா இருபத்தி ஏழு பர்சன்ட் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு பர்சன்டா? சரி ரைட்டு. இப்ப நம்ம ஐம்பத்தி ரெண்டு, நமக்கு இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழு பர்சன்டேஜை போட்டாரு. இப்ப நம்ம நிலைமை என்னவாகும் அப்படின்னா, இந்திய அரசாங்கம் அறிவிச்சிருக்கு. அதாவது இதுல உள்ள வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்தி இதுல என்னெல்லாம் சரி பண்ண முடியுமோ சரி பண்ணுவோம் அப்படின்ட்டோம். அப்ப டாரிஃபை நம்ம குறைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் பொத்தாம் பொதுவா டப்புன்னு கொண்டு வந்து இருபத்தேழுக்கு வைக்க முடியாது. இருபத்தேழுக்கு வச்சுட்டு ஏய் நீ இன்னும் கொஞ்சம் குறைய எங்களுக்குன்னு சொல்லலாம்னா ட்ரம்ப் கேட்பாரு கேட்க மாட்டாருன்னு இப்ப சொல்ல முடியாது. அதே சமயம் டாரிஃப் அவ்வளோ தூரம் குறைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஏகப்பட்ட விஷயங்கள் செய்யணும். இப்போ இந்த இருபத்தி ஏழுலேயே நம்மளால மைலேஜ் எடுக்க முடியும் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. இந்த இருபத்தி ஏழுல மைலேஜ் எடுக்கிறக்கே இந்தியா கணிசமான ஒரு சேஞ்ச் ஓவரை பட்டார்னு காட்டணும். அதான் இங்கே ஸ்மார்ட்ல இருக்கு. எவ்வளவு சீக்கிரம் காட்டணும் அப்படின்னா, எல்லைகள்ல காட்டினோம்ல ஒரு வேகத்தை, ஏறக்குறைய ஐம்பது ஐம்பத்தஞ்சு அறுபது அறுபத்தஞ்சு வருஷம் தூங்கிட்டு இருந்ததை சும்மா அஞ்சு வருஷத்துல உள்கட்டமைப்பை பிரம்மாண்டமா பெருக்கி தள்ளணும். அப்படி பெருக்கி தள்ளும் போதே அடுத்த ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு என்ன தேவையோ அதை நோக்கியும் போனோம். ஒரே காலகட்டத்துல ரெண்டு வண்டியையும் ஓட்டணும். அந்த மாதிரி ஒரு பேரலல் ட்ராக்ல ஜெட்டு வேகத்துல பயணிக்கக்கூடிய அமைப்பை உள்ளுக்குள்ள கொண்டு வரணும். இது கொஞ்சம் கஷ்டம்தான். எல்லா மாநிலங்களும் ஒத்துக்கணும், எல்லா அமைப்புகளும் ஒத்துக்கணும். உதாரணத்துக்கு சில விஷயங்களுக்கு தடை போட்டோம், இல்லை சில விஷயங்களுக்கு சலுகை கொடுத்தோம் அப்படின்னா அதுவே பேக் ஃபயர் ஆகும் இந்த பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல. இதை பூரா செஞ்சு முடிக்கணும். முதல்ல இந்த இருபத்தேழு பர்சன்ட்ல மைலேஜ் எடுக்கணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக சில இண்டஸ்ட்ரியலுக்கு நம்ம ஏகப்பட்ட சப்சிடி கொடுக்கணும், நிறைய இன்சென்டிவ் ப்ரோக்ராம் வைக்கணும், நிறைய சிஸ்டத்தை மாற்றி டக்கு டக்கு டக்குன்னு மேலே கொண்டு வரணும். உதாரணத்துக்கு ரஷ்யா இந்தியாவோட ட்ரேடு ரூபுள் ரூபியில் நடந்துச்சு. ஆனால் அதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ரஷ்யா ஒரு பெரிய பட்டியலை கொடுத்துச்சு. இதெல்லாம் எங்களுக்கு தேவைடா, இப்போ நாங்கள் வெளியில் வாங்குறது இல்லை, நீங்கள் சப்ளை பண்ணுங்க அப்படின்னு. அதில் ஃபுட் ஐட்டம்லேருந்து ஏகப்பட்ட ஐட்டம், ஃபார் எக்ஸாம்பிள் அதில் ஒரு நூறு ஐட்டம் இருக்குது அப்படின்னா அந்த லிஸ்ட்டு இல்லை இதுவரை சப்ளை இல்லாத ஒரு நூறு ஐட்டம் தான் அவர்கள் கொண்டு வந்தார்கள். இது கணிசமாக ஃபுல் ஃப்ளெஜ்டாக எடுத்துக்க, அதில் உள்ள நூறு ஐட்டமும் நூறு பர்சன்ட் ரஷ்யாவுக்குள்ளே பம்ப் பண்ணிக்கையே அப்படின்னு தான் ரஷ்யா ஆரம்பிச்சிச்சு. ஆனால் நம்மளால் முடியலை. அதில் ஒரு இருபது பொருளை தாண்டி போக முடியல. இருபது பொருளும் நூறு சதவீதத்தை அச்சீவ் பண்ண முடியல. அதில் அக்ரஸிவாக இறங்கி ஓட்டியிருந்தோம்னா கூட பெரிய அளவு ரூபிள் ரூபி ட்ரேடில் டிஃப்ரென்ஸ் வந்திருக்க வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறதான். ஆனால் வேறு வழி இல்லை. அவ்வளோ சேஞ்ச் ஓவரை டக்குன்னு காட்ட முடியுமானா சிரமம் தான். ஆனால் தொடர்ந்து ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு இருந்தால் ஒரு ஸ்டேஜில் டக்குன்னு அந்த சேஞ்ச் ஓவர் ரிஃப்ளெக்ட் ஆக ஆரம்பிச்சிரும். இப்போ அதே சினாரியோ தான் இங்கேயும் வந்து நிற்கிது. காரணம் என்னன்னா, இருபத்தேழு பர்சன்டேஜ் நமக்கு போட்டாலும் பல நாடுகளுக்கு, குறிப்பாக பக்கத்திலே இருந்து உயிர் எடுக்கக்கூடிய சீனா போன்ற நாடுகளுக்கு ஐம்பத்தி நாலு சதவீதம் சீனாவோட மார்க்கெட் அப்படிங்கிறத அமெரிக்காவை கணிசமாக நம்பி இருக்கு. இப்போ இந்த கணிசமாக நம்பி இருக்கிறதுல நிறைய விஷயத்த பிடுங்கணும்னு இந்தியா துடிக்குது. நிறைய விஷயத்த ஸ்பிளிட் பண்ணி ஆசியா முழுவதும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணும்னு அமெரிக்கா நினைக்குது. இப்போ இந்த எண்ணத்துல ஆசியா முழுக்க ஸ்ப்ரெட் பண்ணும்போது ஆசியா முழுக்க தான் இந்த பய ட்ரேட் வார் ஆரம்பிச்சு வச்சிருக்கான். அல்ல இந்தியாவுக்கு இருபத்தேழு சதவீதம், நம்மளை காட்டிலும் கூட தைவானுக்கு, நம்மளை காட்டிலும் கூட பங்களாதேஷுக்கு, நம்மளை காட்டிலும் கூட சீனாவுக்கு, இப்படி கணக்கு போட்டு பார்த்தோம் அப்படின்னா பங்களாதேஷோட டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி ஏற்கனவே ஒன்றும் இல்லாமல் இருக்கு. சீனாவோட டாய்ஸ் இண்டஸ்ட்ரி ஏற்கனவே இடைஞ்சல்ல இருக்கு. எல்லாமே இப்ப நம்மளை நோக்கி வரும். இருபத்தி ஏழு பர்சன்டேஜ்ல அழகா புஷ் பண்ணி தூக்கிட்டு போயிடலாம் அமெரிக்காவுக்குள்ள. ஆனா இம்மீடியட்டா அந்த ஃபேக்டரிகளை ரன் பண்ண ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதான் இங்க உள்ள யதார்த்த உண்மை சேலஞ்சு. இதை நோக்கி இப்ப அரசாங்கங்கள் வெறி பிடிச்சு ஓடணும். வெறி பிடிச்சு ஓடும்போது அதோட பொட்டன்ஷியலை புரிஞ்சுக்கிட்டு இங்க உள்ள பிஸ்னஸ் பிளேயர்களும் தயாராகணும். அப்படி தயாரானோம்னா இருபத்தேழு பர்சன்டேஜ்ல மிகப்பெரிய மைலேஜை இந்தியா எடுக்க முடியும். சரி, எடுக்கிறோம். ஆனா இந்த டாரிஃபை இன்னும் குறைச்சி விளையாடலாமா அப்படின்னு கேட்டா தாராளமா குறைச்சி விளையாடலாம். அது முழுக்க முழுக்க அரசியல் சார்ந்து அடுத்தடுத்த நடவடிக்கைகள்ல அது கை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது. இன்னைக்கு நிலைமைக்கு நம்ம ஒரு சேஃப் ஜோன்ல இருக்கோம் அப்படிங்கிறதும், இன்னைக்கு நிலைமைக்கு ஒரு மிகப்பெரிய மைலேஜை எடுக்க நம்ம குறி வச்சு ட்ரை பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா, ரஷ்யா உக்ரைன் யுத்தத்துல கச்சா எண்ணெய் டிஸ்கவுண்ட்ல எடுத்த மைலேஜ் எல்லாம் ஒரு விஷயமே இல்லை. அதை காட்டிலும் இங்க பார் அப்படின்னு ஒட்டுமொத்த உலகத்துக்கும் படங்காட்டுற லெவலுக்கு இந்தியா போய் நிற்க முடியுங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.